Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ரொம்பவே டேஸ்டியான ரொம்பவே சூப்பரான மாம்பழ பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த பாயாசம் செய்கிறதுக்கு அடுப்பே யூஸ் பண்ண தேவையில்ல. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த பாயாசத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்கலாம் வாங்க. தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் முதல் தேங்காய் பால் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வெல்லம் கரைச்சி வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மாம்பழம், ஏலக்காய் தூள், பாதாம் இதெல்லாம் எடுத்துக்கலாம். மாம்பழத்தை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பாயாசத்துக்கு நல்லா பழுத்த ரெண்டு மாம்பழம் எடுத்துக்கிறேன். அதை வந்து நான் கையாலேயே பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் வந்து முதல் தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு நல்ல பெரிய தேங்காய் எடுத்து அதை வந்து பால் எடுத்து வச்சுக்கிட்டேன். முதல் தேங்காய் பால் தான். அதை நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் தரும், அதனால் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நான் வந்து அரை குண்டு வெல்லம் சேர்த்துருக்கேன். அதை வந்து நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு நம்ம அந்த தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்சுருக்க வெள்ளை தண்ணியை வந்து நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் வந்து வெல்லத்தோட ஸ்வீட்னஸும் தேங்காய் பாலோட ஸ்வீட்னஸும் மாம்பழத்தோட ஸ்வீட்னஸும் நல்லாவே இருக்கும். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்க அந்த மாம்பழத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ரொம்பவே டேஸ்டியாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதில் ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த சால்ட்டு சேர்க்கறனால நம்மளுடைய அந்த டேஸ்ட்டை கொஞ்சம் அதிகமாக்கி கொடுக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த பாதாம் சேர்த்துக்கலாம். பாதாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய சூப்பரான டேஸ்டியான மாம்பழ பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நமக்கு அடுப்பே தேவையில்லை. வெறும் அஞ்சு பொருளில் நம்ம ஈஸியாக வந்து மாம்பழ பாயாசம் செஞ்சிட்டோம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது, ரொம்பவே சூப்பராக இருந்தது. எப்படி சொல்கிறதுனா ஒரு தித்திப்பாக இருந்தது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்படி ஒரு மாம்பழ பாயாசம் நான் குடித்ததே கிடையாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. இப்போ நம்ம இதுக்கு கார்னிஷிங் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியான சூப்பரான மாம்பழ பாயாசம் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.